லப்பர் பந்து திரைப்படம் சமீபத்தில் திரையரங்குகளில் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றிருக்கு. இந்த ஒரு திரைப்படத்தில் அட்டகத்தி தினேஷ் மற்றும் ஹரிஷ் கல்யாண், தேவதர்ஷினி அது போன்ற பல நடிகர்களும் அவங்களுடைய யதார்த்தமான நடிப்பையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தை தமிழரசன் அவர்கள் தான் வந்து இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கு. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ட்ரிபியூட் செய்யும் விதமாகவும் இந்த திரைப்படத்தில் பல பாடல்களும் இடம்பெற்றிருக்கு. இதை பார்த்து ரசிகர்கள் தியேட்டர்ல கொண்டாடியும் வராங்க. மற்றொரு பக்கம் அப்படி அன்றைய காலகட்டத்தில் இருந்த கிரிக்கெட் போட்டிக்காக பல ரசிகர்கள் இன்றளவும் இருக்காங்க. இருந்தாலும் இந்த ஒரு திரைப்படத்துல யதார்த்தமான கிராமத்துல விளையாடக்கூடிய கிரிக்கெட் போட்டியை ரொம்பவே அழகாக பிரதிபலிச்சிருக்காங்க அப்படின்னு பல ரசிகர்களை கவரும் விதமாகவும் இந்த ஒரு திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இந்த ஒரு திரைப்படத்துல ராஜா ராஜா தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வசனமும் வரும். இந்த நிலையில இந்த ஒரு திரைப்படத்துல இளையராஜா அவர்களை இந்த வசனத்தை கேட்டதுமே அவரை வந்துட்டு அவமதிக்கும் விதமாக இருக்கு அப்படின்னு பலரும் பல கருத்துக்களையும் தெரிவித்து வந்தாங்க. இந்த படக்குழு அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு மறுத்தும் வந்தாங்க. இந்த நிலையில தான் அப்படி இந்த திரைப்படத்தினுடைய குழுவினர் சேர்ந்து இளையராஜா அவர்களை இன்று நேரில் சென்று சந்தித்திருக்காங்க. அவரிடம் வாழ்த்துக்களையும் பெற்றிருக்காங்க. எந்த ஒரு போட்டோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருது. அப்படிதான் பல நெகட்டிவ் கமெண்ட்ஸ்கள் இது குறித்து வந்தாலும் அவரே இன்று நேரில் சந்தித்து வாழ்த்துக்கள் தெரிவித்திருப்பது ரசிகர்கள் மத்தியில பெருமளவு பார்க்கப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஒரு லப்பர் பந்து உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்தது அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.